Hello all, happy gardening. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் வந்து கார்டன் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் கத்திரிக்காய், பிரிஞ்சால், அப்புறம் கொஞ்சம் செர்ரி டொமேட்டோ, ஒரே ஒரு செடி இருக்குது இல்லையா செர்ரி டொமேட்டோ, அது இருக்குது. ஸோ அவங்கள வந்து கட் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏன்னா வந்து இந்த பிரிஞ்சால் வந்து அவ்வளோதான், அதுக்கு மேலே வளர மாட்டான்னு நினைக்கிறேன். அதனால கட் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு. இது வந்து க்ரீன் கலர் பிரிஞ்சால் இருக்குல்ல, அந்த பிரிஞ்சால். ஸோ நான் வந்து கட் பண்ணியாச்சு. ஸோ கொஞ்சம் கார்டன் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சா, அதையும் பண்ணியாச்சு மார்னிங்கே. இப்போ நீட்டாகிடுச்சு பாருங்கள் என்னோடய கார்டன் வெளியில் எவ்வளோ அழகாக ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ரெண்டு பிரிஞ்சால் இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஒரு மல்லி இருந்தாங்க. இந்த மல்லி வந்து விட்டு வச்சோன்னா என் பாப்பா வந்து பிடுங்கி கீழே போட்டுருவாள். ஸோ அவ்வளோ ஸ்மெல்லுங்க. இது மல்லிப்பூ சீசன்னால் வந்து அவ்வளோ ஒரு மல்லி வந்து எங்கே பார்த்தாலும் மல்லிப்பூ வந்து பூத்துட்ருக்குறாங்க. ஸோ இந்த செர்ரி டொமேட்டோவையும் வந்து எடுத்துடலாம். ஏன்னா இவன் வந்து இவனை எடுத்துகிட்டு வேறு வைக்கணும்னு நினச்சிட்ருக்குறேன். இவன் சரிப்பட்டு வரமாட்டான். அதனால் இவனை பிக் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கட்டும். ஸோ இந்த செர்ரி டொமேட்டோ இருந்தாங்களா, இவனையும் பிக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்டுக்கீரை. ஸோ இவன் வந்து இவனோட வளர்ந்துட்டுருக்கான். இவன் இங்கே வேணாம், அதனால் அவனையும் பிக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஒரு பிரிஞ்சால் இருக்கிறான் பாருங்க. இது இந்த ப்ளூ கலர் பிரிஞ்சால், அவனையும் பிக் பண்ணியாச்சு. ஸோ வந்து கார்டன் வந்து நிறையா வந்து கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்தானுங்க. அவனெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு பிக் பண்ணியாச்சு. நம்ம சீடு போட்டோங்க இல்லையா, அதில் வந்து நிறையா சீடு வந்து வந்துட்டுருக்குறான். கொஞ்சம் சீடு வந்து வந்துட்டுருக்குறாங்க. மழை பெஞ்சாங்களா அது வந்துட்டுருக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு பீர்க்கங்காய் வந்துட்டானுங்க. நெக்ஸ்ட் வந்து கறி லீஃப் போட்டேன், அதுவும் வந்துட்டானுங்க. பீர்க்கங்காய் சூப்பராக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். எப்படா வருவான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே வெளியிலையும் வச்சேன் சீட் போட்டோமா, ஸோ அவங்களும் வந்து பீர்க்கங்காய் வந்துட்டுருக்குறாங்க. இந்த இதில் வந்து சில்லி வந்து நிறையா பூ பூத்துருக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நிறைய கிளம்ஸியாக இருந்துச்சு. அதில் வந்து ஃபுல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி சூப்பராக பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கார்டனுக்குள்ளேயே வந்து இங்கேயும் ஒரு பீர்க்கங்காய் வந்துட்டுருக்குறாங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க பீர்க்கங்காய் பிடுங்கி சாப்பிடணும். வந்துட்டாங்க, சாயிறாங்க. பீர்க்கங்காய் வந்துட்டுருக்காங்க பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதுலேயும் பீர்க்கங்காய் வந்துட்டுருக்குறாங்க.
பீர்க்கங்காய் வந்துட்டுருக்காங்க. எவன் ஃபஸ்ட்டு வர்றான்னு பார்க்கலாம். ஸோ நம்ம வீட்டுக்குள்ளேயும் வந்து கொஞ்சம் பாலக்கீரை இருக்கிறான், அவனை கொஞ்சம் பிக் பண்ணிட்டு வரலாம் வாங்க. நம்ம வந்து கார்டனுக்குள்ளே வந்து நிறையா போட்டோம் இல்லையா? ஸோ அவனும் வந்துட்டுருக்கான் பாருங்க, சூப்பராக வந்துட்டுருக்கான். நேற்றுக்கு அப்புறம் வந்து கோரியண்டர் வந்து கொஞ்சம் நட்டு வச்சேன்னா அவனே வச்சு விட்ருக்குறேன். நெக்ஸ்ட்டு இங்கேயும் பிரிஞ்சால் இருக்காங்க. போதும், இவன் இதுக்கு மேலே வந்து நிறைய ஆண்ட் வந்துட்டுருக்குறானுங்க. ஸோ ஒயிட் பிரிஞ்சால், நீ கலர் கலராக பிரிஞ்சால் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அவனையும் பிக் பண்ணியாச்சு. இந்த ஆண்ட்டுக்கு வந்து ஒரு வழியே இல்லைங்க, இது என்ன ப்ராப்ளம்னே தெரில, வந்துட்டுருக்குறான். இல்லை புதினா, கொத்தமல்லி எல்லாமே வந்து நேற்றுக்கு இதில் நட்டு வச்சுருக்குறோம். ஸோ பீர்க்கங்காயும் வந்துட்டானா, சூப்பராக வந்துட்டான். இது வந்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கறி லீஃப் இருக்குது இல்லையா, அதோட சீடு வந்து வருமா வராதான்னு ஒரு டவுட்டோடே போட்டேன். அவன் பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக வந்துட்டுருக்குறான்னு சொல்லிட்டு. நான் வரவே மாட்டேன். அது சீடு வந்து நான் ட்ரை பண்ணதே கிடையாது கறி லீஃபுக்கு. ஏன்னா நிறைய பேர் செடி தானே வைப்பாங்க. ஸோ அதனால நான் வந்து செடி வாங்கி தான் வச்சேன். இங்க பாருங்க, சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க. நான் வேறு செடின்னு நினச்சேன் ஆக்சுவலாக, ஆனால் கறி லீஃப் தான் அவன். அவ்வளோ ஸ்மெல் வரான். வாங்க நம்ம வந்து பாலக்கீரை வந்து பிடுங்கிக்கலாம். இவன் பாருங்கள் எவ்வளோ அவ்வளோ அழகுங்க. இவ எத்தனை டைம் நீங்களே என்னோடய வீடியோஸ் ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ டைம் வந்து நான் இவனுக்கு வந்து இது பண்ணிட்டேன். ஸோ அதனால் நான் வந்து இவனை வந்து ஃபுல்லாமே பிடுங்கிடலாமான்னு பார்க்குறேன். இந்த இடத்துல வந்து ஒரே க்ளம்ஸியாக இருக்கான். அதனால் இவனை வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் நல்லா நிறையவே போட்டு இவனுக்குன்னு ஒரு பிளேஸ் பிக் பண்ணலான்னு பார்க்குறேன். ஏன்னா இந்த இடத்துல ஒரு பிரிஞ்சால் வந்துட்டுருக்கான், அவன் வரட்டும். இவனை ரொம்ப நாளாகவே பிக் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்கிறான் பாருங்க. அதாவது இந்த இப்போ மழை வந்தது இல்லையா, அதில் வந்துட்டுருக்கானுங்க. சூப்பராக பிக் பண்ணியாச்சு. எவ்வளோ கீரை பார்த்தீங்களா, அவ்வளோ கீரை இதாங்க. கீரை தாங்க நிறையா போடணும், கீரை தான் போடணும்னு நினச்சிட்ருக்கிறேன். சூப்பராக வந்துட்டான். ஏன்னா இதோட 4 டைம் இவ்வளோ நாள் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணதை விட இன்றைக்கி நிறையாவே பண்ணியிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தான் பிளேஸு. இந்த டைம் வந்து நிறையா போடணுன்ருக்கிறேன். நான் கொத்தமல்லி போட்டேன், அவனை எல்லோரும் இது பண்ணிட்டாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டுருக்குறாங்க. இதில் ஒரு கீரை போட்டேன், ஆனால் அவன் என்ன பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு வேளை இவங்க வெளியில் இருக்கிறதுனால வரமாட்றாங்களா என்னன்னு ஒன்றும் புரியலை. இதில் ஒரு ஆனியன் போட்டேன், எதுவுமே ஆகவே இல்லை, எந்த ஒரு இதுக்குமே தள்ளலை. பார்க்கலாம் எப்போ தான் வருவாங்கன்னு. கொஞ்சம் வாட்ரு விடணும். ஸோ இதாங்க இன்றைக்கி நம்மளுடைய கார்டனோட அப்டேட்ஸ். ஸோ கொஞ்சம் நான் வந்து வாட்டர்லாம் விடணும்.
அவனை விட்டுட்டு நெக்ஸ்ட் பாருங்கள், இங்கே பாருங்க, ஸ்னேக் பிளான்ட் போட்டேன்னா அவன் பாருங்க எவ்வளோ அழகாக அந்த மண்ணை தோண்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறாங்க. இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சதுனால நல்லாவே துளுத்துறாங்க எல்லோரும். ஸோ துளுக்கட்டும். ஸோ இதாங்க இன்றைக்கி நம்மளுடைய ஹார்வெஸ்டிங், நம்மளோட கார்டனோட அப்டேட்ஸ். வாங்க என்னென்ன நான் வந்து பிக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னும் நான் வந்து ஆர்டர் போட்டிருக்கிறேன். அவங்களாம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அவங்களெல்லாம் வந்து காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கார்டனில் வந்து இவ்வளோ பிக் பண்ணியாச்சு. அவன் கொஞ்சம் தண்டங்கீரை இருக்கான், அவனையும் பிடிக்கிறோம். கொஞ்சம் முடக்கத்தான் கீரை இருக்கலாம், அவனையும் பிக் பண்ணிக்கலாம். சூப்பரில் சூப்பராக பிடிங்காச்சு. வாங்க நான் என்னென்ன போடணும்னு சொல்லிட்டு பிக் பண்ணுறேன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் ஹார்வெஸ்டிங், அதாவது நம்ம அந்த இதெல்லாம் பிடுங்கி போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணுறேன் 2 டேஸ்க்கு அப்புறம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ கலர் கலராக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் 2 ஒயிட் பிரிஞ்சால் பிக் பண்ணினே. ஓ வாட்டரா? இங்கே இருக்கான். 2 ஒயிட் பிரிஞ்சால், 2 க்ரீன் பிரிஞ்சால், 1 ப்ளூ பிரிஞ்சால். ஸோ வந்து இவ்வளோ கத்திரிக்காய் கிடச்சிருக்காங்க, போதும் இது நம்மளுக்கு கடையிறதுக்கு. கொஞ்சம் செரி டொமேட்டோ, ஒரே ஒரு ஜாஸ்மின். ஆனால் அந்த ஜாஸ்மின் ஒன்று தாங்க இருக்குது. பட் ஆனால் எவ்வளோ ஸ்மெல்லு, அந்த அரோமா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் கீரை, பாலைக்கீரை, தண்டுக்கீரை, முடக்கத்தான் கீரை. ஸோ இவங்களையெல்லாம் வந்து இதை ஏன் இப்போ பிக் பண்ணிட்டேன்னா, இவன் வந்து இன்னொரு செடியோடு வந்து வளர்ந்துட்டுருக்கான். ஸோ அதனால இவன் வந்து நல்லா க்ரோ ஆக மாட்டான், அதனால் பிக் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் நம்மளுடைய கார்டனிங்கில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். பாய், see you, tata.